இதை பஞ்சமர் நிலம் கேட்குறோம்னா அதை பிச்சை கேட்குறோம்னா கேத என் உரிமை இந்த வெள்ளைக்காரன் வந்து எங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ஏக்கரை கொடுத்தான்னா அவன் அங்கிருந்து பிரிட்டன்ல இருந்து வரும்போது தோலை தூக்கிட்டு வந்த இடம் இல்ல என் என்னுடைய பூர்வீக இடம் அது என்னிடத்தில் இருந்து எடுக்கப்பட்டது பறிக்கப்பட்டது அதை அவன் பேரன்பின் காரணமாக பெருந்தன்மையோடு எடுத்து திருப்பி எனக்கு கொடுத்தான் வெள்ளைக்காரன் கொடுத்த நிலத்தை இந்த கொள்ளைக்காரன் எடுத்தால் அதை தடுக்க நாங்கள் கொடியிருக்கோம் அவ்வளவுதான் திருப்பி எடுக்க நாங்கள் திரண்டிருக்கோம் அவ்வளவுதான் இத்தனை சாதி இருக்கும்போது பறையர் குடிகளின் மீது மட்டும் ஏன் இவ்வளவு அக்கறை ஏன் இவ்வளவு அக்கறை என என் அன்பு சொந்தங்களே அவன்தான் எண்ணிக்கையில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற நம் இன சொந்தங்களில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற கூட்டம் நேரடியாக நிலத்தில் உழைப்பை ஈடுபடுத்துகிற உழைப்பில் ஈடுபடுகிற கூட்டம் வேளாண் தொழிலில் தன் ஆற்றலை ஈடுபடுத்துகிற கூட்டம் அவன் நிலமற்றவர்களாக இருக்கிறதால் வீழ்த்தப்பட்டிருக்கிறான் அவனை உயர்த்தும் போதுதான் சமூகம் உயர்வு நல்லா கிடப்பாறை தற்காத்து நிற்பதுதான் தர்மம் என்கிறார் நம்முடைய பாட்டனார் புரட்சியாளர் வைகுந்தர் அவர்கள் அவர் கற்பித்த தர்மத்தை கற்ற நாம் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற இனச்சந்தங்களை தற்காத்து தூக்கி நிறுத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் பிறவிக் கடமை என்பதை புரிஞ்சுக்கணும் இது ஓட்டுக்காக நிற்கிறவன் வேலை அல்ல நாம பிறந்த தமிழர் என்கிற பெருமை மிக்க நாட்டுக்காக நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் தூக்கி விடுவதற்கு எவன் குனிகிறானோ அவன் தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன் கீழே விழுந்து கிடக்கிறவன் எவனோ அல்ல என்னவன் என்றத்தவன் ஆதி தமிழ் மகன் அவனை தூக்கி நிமிர்த்த வேண்டியது ஒவ்வொரு தமிழ் மகனின் பிறவி கடமை வரலாற்று பெரும் பணி என்பதை தம்பி புரிந்து கொள்ள வேண்டும் சாதியை ஏற்றதாவுகளை வைத்துக் கொண்டு சமூக மேம்பாடு சமூக முன்னேற்றம் என்று பேசுவதெல்லாம் மலக்குழியின் மேலே போடப்படுகிற மளிகை பந்தலை போல சாக்கடை குழியின் மேலே போடப்படுகிற சந்தன பந்தலை போல ஒன்றாகும் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த வைத்துக் கொண்டு சமூக முன்னேற்றம் பேசுவது எப்படிப்பட்ட இழிநிலை கேவலம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு சமூகம் சரியாக முன்னேற வேண்டும் என்றால் எல்லோரும் சமமாக வளர்ந்து முன்னேற வேண்டும் வாழ வேண்டும் அதுதான் சமூக முன்னேற்றம் தாழ்ந்தவன் தாழ்ந்தே போவான் உயர்ந்தவன் உயர்ந்தே போவான் என்றால் வளர்ச்சி நாட்டின் முன்னேற்றம் சமூக முன்னேற்றம் தேசத்தின் முன்னேற்றம் இங்கே இருக்கிற பொருளாதார கட்டமைப்பு பொருளாதார வளர்ச்சி என்பது நகர்ப்புற வளர்ச்சியை கவனம் செய்வார்கள் சிட்டி வில்லேஜ் கிடையாது பொருளாதார மேம்பாடு பொருளாதார வளர்ச்சி என்பது சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தாது ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை சமூகத்தில் வளர்த்து வார்த்தை எடுக்க முடியாது அப்படி ஒரு இன குடிகளில் வீழ்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு கிடக்கிற குறிப்பாக ஆதி தமிழ் குடிகளை உயர்த்தாது மேம்படுத்தாது தமிழ் சமூக முன்னேற்றம் மேம்பாடு வில்லறை என்பது வெறும் வெற்று வார்த்தையாக முடியும் என் உடன் பிறந்தார்களே இதை உங்கள் உள்ள சுவற்றிலே எழுதி வைக்க வேண்டும் அப்போது என்ன வேண்டியது இருக்கிறது ஒரு எழுச்சி ஒரு தேசிய இன எழுச்சி எது இழி சொல் எங்க அண்ணன் மூர்த்தி சொன்னார் பாருங்க எதை வைத்து உன்னை இழிவுபடுத்த அவமானப்படுத்த தாழ்த்தி வீழ்த்த நினைக்கிறானோ அதையே எழுச்சியாக மாட்டணும் ஆமா பண்ண ஆமா ஆமையா பண்ண இப்ப என்ன பண்ணலாங்கிற அவ்வளவுதானே இது யாரு முன்னோடி நம் தாத்தா இரட்டமலை சீனிவாசன் பிறப்பினாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேதம் பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாடுகளை தகர்த்து ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கிக் கொள்ளாதவனை உனக்கு விடுதலை இல்லை யாரு அவர் கற்பித்ததுதான் என்னடா வழி அதை அவரே சொல்றாரு இந்த கூட்டத்திலே எவன் பறையன் என்று கேட்டால் நான்தான் என்று எழு திமிரி எழு எந்த சொல் இழி சொல் என்று உன் மீது சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக நீ மாற்றாத வாய் உனக்கு விடுதலை இல்லை நான் சொல்லல நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் இது எதற்கு வருது இந்த பஞ்சமர் நிலம் என்பது எப்படி வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் நம் தமிழர் நிலத்தை ஆள வரும்போது ஆண்டு கொண்டிருக்கும் போது அன்னைக்கு இருக்கிற இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வா பாக்குறான் எப்படி பாக்குறான் பாருங்க சமூகம் சமநிலையில் இல்லை நல்லா கவனிச்சுக்கணும் என் தம்பி தங்கிகள் எப்படி வருது பாருங்க அப்போ நில உடைமையாளர்கள் நில சுவார்ந்தார்கள் மிராசுதாரர்கள் இருக்கிறாங்க அவர்கள்ட்ட கூலிகளாக படிகளாக படியாட்களாக ஆதி தமிழ் குடிகள் நம்முடைய தமிழ் குடிகள் ஆதி திராவிடர் என்று சொல்லக்கூடாது நம்முடைய தாத்தா நல்லா கவனிச்சுக்கணும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் ஆதி திராவிடர் என்பது வரலாற்று பிழை வரலாற்று பிழை அரிஜன் என்பது காந்தியின் புரட்டு காந்தியின் புரட்டு தளித்து என்பது தமிழின இழப்பு தாழ்த்தப்பட்டவன் என்பது மின்மை தாழ்த்தப்பட்டவன் என்பது தன்மான மின்மை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று உடன் பிறந்தார்களே தாழ்த்தப்பட்டவன் என்ற சொல்லுதானே ஒழிய தாழ்ந்தவன் என்ற சொல்லில்லை தாழ்த்தப்பட்டவன் யாரோ ஒருவனால் இவன் தாழ்த்தப்பட்டிருக்கான் ஆனால் தாழ்த்தப்பட்டவன் தாழ்ந்தவன் அல்ல அப்போ என்னை தாழ்த்தியவன் யான் அதுதான் நம்ம எழுப்புற கேள்வி ஆதி இருக்கிற வரை திராவிட மாடல் ஆட்சி வரை ஆதி திராவிடன் தாழ்த்தப்பட்டு தான் இருப்பான் ஒரு தமிழன் அரசு அமையும் போது ஆதி தமிழன் அனைத்து உரிமையும் பெற்று நிமிர்வான் அப்ப என்ன ஆயிடுது செங்கல்பட்டு தஞ்சாவூர் திருநெல்வேலி போன்ற வளம் குளிக்கிற செழிப்பான நீர்வளமிக்க நிலப்பரப்புகளில் எல்லாம் பெரும் பெரும் இருக்கிறார்கள் சிலர் அவர்களுடைய நிலத்தில் அவர்களை பயிரிட்டு வேளாண்மை செய்கிறார்கள் ஆனால் பெரும்பாலும் அந்த நிலத்தில் வேலை செய்கிற ஆட்களாக ஆதி தமிழ் குடிகள் பறையர்களை பயன்படுத்துகிறார்கள் மனித அடமானம் பெறுகிறார்கள் மனிதனை அடிமையாக வைத்து வேலை வாங்குகிறார்கள் அப்படி காட்சிப்படுத்தி பார்க்கணும் எப்படி இருக்கும்னு பாரு ஆயிரத்தி எண்ணூத்தி நாப்பத்தி நாலுல இந்த அடிமை நிலை அடிமை நிலையை மாற்றுவதற்கு பிரிட்டிஷ்கார சட்டம் கொண்டு வந்துட்ட பிறகும் இந்த நிலை மாறல ஏனென்றால் நம் மக்களினுடைய உளவியல் நிலை மாறல சட்டப்படி இப்படி அடிமையா வச்சு வேலை வாங்க கூடாது ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் விரும்பி சுதந்திரமாக நாங்கள் விரும்பி முடிவெடுத்து இந்த வேலைக்கு செல்கிறோம் என்று கையெழுத்திட்டு வேலைக்கு போயிடுறாங்க ஏன்னா வறுமை வறுமைக்கு காரணம் நிலமின்மை பொருளாதாரமின்மை பொருளாதாரமின்மைக்கு காரணம் நிலமின்மை அப்ப வேளாண்மை சார்ந்த தொழில்களில் அதிகமாக ஈடுபடுத்தப்பட்ட மக்கள் ஆதி தமிழ் மக்கள் பறையர்கள் இதை பார்க்குறான் யாரு பெருமகன் சேமன் ஹரே பார்க்கறது இது எனடா இந்த கொடுமையாக இருக்குன்னு பார்க்குறது அந்த மக்கள் இல்லை சத்துள்ள உணவு இல்லை இருக்க வீடுகளில் குடிசை இல்லை நல்ல உடை இல்லை தொடர்ந்து உழைச்சி உழைச்சி சுகாதாரமற்ற நிலங்களில் சூழலில் வாழ்ந்ததுனால தொழுநோய் போன்ற தொற்று நோய்கள் அதிகம் அவர்கள் வாழ்கிற பகுதியெல்லாம் கல் சாராய மது கடைகள் அதிகமாக தொ தொடங்கப்படுகிறது எல்லாமே அங்கே அவர்கள் எல்லாம் இருக்குது அவர்கள் சார்ந்து இருக்கிற மதம் அவர்களை சமமாகவே நிறுத்தவில்லை வழிபாட்டு உரிமையோ பொருளாதார வலிமையோ அவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பில்லாமல் எல்லாம் செஞ்சு தாழ்த்தி வீழ்த்தி நசுக்கி வைச்சிருக்கிறான் எப்படி அடிமை நல்லா இருபத்தி எட்டு ரூபாய் நாலு அண்ணாவுக்கு அடமானம் போகிறார் இருபத்தி எட்டு ரூபாய் பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு கடன் அது எதுக்காக அவருடைய திருமணத்திற்கு அல்லது பிள்ளைகளின் திருமணத்திற்கு அல்லது உடன்பிறந்தார்களின் திருமணத்திற்கு கடனை பெற்றிருந்தால் அவர் அடிமையாக மனித அடமானம் அவரே அடமான பொருளாக எப்படி தோடு தொங்கட்டான் கொலுசு மூக்குத்தி அண்டா இந்த பாத்திரங்களை அடமானம் வைப்பது போல அவரே அடமானமாக அந்த நிலம் உரிமையாளருக்கு நிலச்சுவார்ந்தாருக்கு அந்த பண்ணையாருக்கு போயிரு வாங்கின கடனை பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாய் அல்லது இருபத்தி எட்டு ரூபாய் நாலுனா இந்த கடனை கட்டுவதற்கு காலம் முறை அவர் உழைக்கிறார் அவர் மனைவியும் உழைக்கிறார் அதுக்கு கூலியாக படி ஒரு படி தானியம் கொடுக்குறான் ஒரு வேலை முடியல வரலைன்னா அதுக்கு மாற்றா மகனை அனுப்பணும் யாராவது உழைப்புக்கு அனுப்பணும் அப்படி அதனால விளச்சல்ல வேலையில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு இழப்பு கொடுக்கணும் அது வட்டியா மாறும் அதுக்கு கூடுதலா உழைக்கணும் அப்படி இல்லைன்னா நீங்க ஒப்பந்த மீறல் உடன்பாட்டு மீறல் என்று அதுக்கு தண்டனை இதெல்லாம் நீ படிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோ கொலவெறி வந்துரும் உனக்கு எப்ப நடந்திருக்கு நூறாண்டுக்கு முன்னாடிதான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் இது நடந்திருக்குது என்னடா வழின்னு பாக்குறாரு அப்ப இந்த மாதிரி இந்த சட்டப்படி இது தப்பு வாங்க வழக்கு போடலாம்னா மக்களுக்கு பயம் நம்மளை சிறைபடுத்தி விடுவார்களோ என்று அஞ்சுகிறார்கள் காரணம் கல்வி அறிவில்லை கல்வியை பெற முடியல அதனால என்ன முதலாளி எவ்வளவு நமக்கு கொடுத்துருக்கான் எவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்கு நம்ம எவ்வளவு உழைச்சிருக்கோம் இந்த கணக்கை பார்க்க முடியல காரணம் கல்வி இல்லை அவன் எழுதி வைக்கிறது தான் அவன் சொல்றதான் கணக்கு ஆனால் இவர்கள் நீதிமன்றத்தில் போய் அதை எதிர்க்கிறதுக்கு முடியல ஆனால் முதலாளிகள் நில உடமையாளர்கள் ஒப்பந்த மீறல் என்று நீதிமன்றத்தில் போய் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருந்திருக்கு அதேபடி ஆங்கில நீதிபதிகளும் இந்திய நீதிபதிகளும் முதலாளிகளின் பக்கமே நின்றார்கள் உழைக்கும் மக்கள் பக்கம் நிக்கலை இருக்கிற நீதிமன்றங்கள் போலவே அதே தான் இன்னும் தொடருது கூட்டத்தை அதே இடத்தில் தான் நடக்க வேண்டுமா இல்லை ஜமான உங்க வீட்டு வாசல கூட அனுமதி கொடுங்கள் கொள்கிறோம் உங்க பிள்ளைகளுக்கும் சேத்தா முச்சந்தில் இருந்து நாங்க எல்லாம் சொந்தக்காரனும் கூட இருக்கோம் உங்க வாரிசுகளுக்கு நீங்க படிச்சு நீதிபதி ஆயிட்டே உங்க வாங்கி எங்க சட்டப்பையில வச்சுக்கிட்டு போற மாதிரியே பேசிட்டு இருந்தா எப்படி இது உங்க ஐயா ராமசாமி அவர்கள் பெற்றுக் கொடுத்திருந்தா நாங்க முட்டை கத்திக்கிட்டு இருக்கோம் எல்லா நோய்க்கும் ஒரு மருந்து இருக்கும் பாருங்க காய்ச்ச காய்ச்சல் இந்தா தலைவலி இந்தா வைத்தவழி இந்தா கால்வழி இந்தா ஒரே மாத்திரை வச்சிருக்க மாதிரி படிப்பு அவர்தான் சரக்கடிப்பு அவர் தான் கற்பொழி ஆள்லாம் அவர்தான் வேலை வாய்ப்பா அவர்தான் பெண்ணியெல்லாம் அவர்தான் எல்லா நோய்க்கு ஒரே மாத்திரை எல்லா சமூக மாறுதலுக்கும் ஒரே ஆள் தான் அவர்தான் படிக்க வச்சாரு அண்ணாத்துறை யாரு படிக்க வச்சாரு பதில் இல்லை அன்பழகன் நெடுஞ்சலியை யார் படிக்க வச்சது பதில் இல்லை எங்களுக்கு நல்ல தெளிவு இருக்கு எங்களை படிக்க வச்சது எங்க ஆத்தாலம் பல ஆயிரம் பள்ளிக்கூடத்தை படிக்க வச்சது எங்க தாத்தா காமராஜ் பலாயிரம் டாஸ்மாக திறந்து குடிக்க வச்சது நீங்க உங்க அப்பா உங்காளுக உங்காளுக போதையின் பாதையில் செல்லாதீர்கள் உங்கள் அப்பா கேட்கிறேன் நன்றாக பேணி பாதுகாத்த உங்க உடம்பை எதற்காக நீங்கள் இப்படி செய்கிறீர்கள் சேலம் மாவட்டத்தில் டாஸ் மார்க் வியாபாரம் குறைஞ்சு போச்சா தஞ்சாவூர்ல குறைஞ்சு போச்சா என்னது இதெல்லாம் நம்பர் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில் வருகிறது நம்பர் ஒன் முதலமைச்சரின் ஆட்சியில் வருது எதுல நம்பர் ஒன் எந்த தகுதியும் இல்லாத இந்த நிலத்திலே ஒருவர் முதலமைச்சர் ஆயிருக்கார் என்றால் அதில் நம்பர் ஒன் நம்ம ஒன்னு தான் ஒரு வீரனை எதிர்க்க அருவா கம்ப தூக்கிட்டு வருவாங்கன்னா அவதூற தூக்கிட்டு வர்றாங்க வாய்த்து கரப்பு சி கொடுமை கொடுமை அப்ப என்ன நடக்குது எதற்காக பஞ்சமர் நிலம் வருதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் அப்ப அவர் என்ன பண்றாங்க இந்த பாரு இதே செங்கல்பட்டுல இதே செங்கல்பட்டுல ஆயிரத்தி எண்ணூத்தி இங்க ஒரு சட்டம் இருக்குது இந்த ஒப்பந்த மீறல் சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கொண்டு வரான் அந்த சட்டப்படி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இதே செங்கல்பட்டுல ஒரு குற்றமும் செய்யாதவர்களை உடன்பாட்டு மீறல் ஒப்பந்த மீறல் ஒன்பதனாயிரம் பேரை அந்த தண்டிக்கப்பட்ட மக்கள் நிலத்தில் இருந்துதான் அவர்கள் இழந்த உரிமை உள்ள நிலத்தை நாம் கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம் இப்ப ஒன்பதனாயிரம் மக்கள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க உண்மையிலேயே நாம் பெரியார் என்று சொல்ல வேண்டும் என்றால் ஹெரே தான் சொல்லணும் உண்மையிலேயே தமிழர்கள் பெரியார் என்று போற்ற வேண்டும் என்றால் தவிச்ச வாய்க்கு குடிக்க தண்ணி கொடுத்த எங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுத்த எங்களுக்கு பெண்ணி குக்கவர்களை தான் நாங்க பெரியார் என்று கொண்டாடி இருக்கணும் சொந்த சொத்தை வித்துட்டு வந்து அணையை கட்டி கொடுத்தான் இது சொந்த சொக்கை பாதுகாக்க ஒரு துணையை கட்டி விட்டு போயிட்டாப்ல எங்க அண்ணன் ஏர்போர்ட் கிட்ட வந்து இந்த விவரங்களை எல்லாம் படித்து காட்டப்பிறேன் மறுபடியும் உள்ள இருந்து ஆரம்பிக்க போகிறீங்களா ஐயோ மறுபடியும் பிரச்சனையா அப்படின்றாப்ல சரி அதனால விடுறேன் கர்மத்து ஏன்னா இதில் என்னென்ன இருக்கு நான் எவன் எவ்வளவு சொத்த ஆட்டே போட்டிருக்காங்கிற பட்டியல் இருக்கு பன்னெண்டு லட்சம் ஏக்கர்ல அது அப்புறம் பாரு இப்போ இதுக்கு வந்துடுறேன் முடிச்சிக்கிறேன் இப்போ இந்த நிலையில் இந்த நிலையில் இந்த மக்களுக்கு உரிய உரிமை கிடக்க என்னடா வழின்னு நிபகிறார் இந்த நிலையில் இருந்து இவர்களை மீட்க காக்க என்ன வழி இவர்கள் கல்வி கற்க முடியவில்லை காரணம் பொருளாதாரம் இல்லை பொருளாதாரத்தில் வலிமையடைய காரணம் நிலம் இல்லை இதுதான் அவர் அவர் தெரிந்துகிட்டது அப்ப அப்ப என்னது கொஞ்சம் நிலம் கொஞ்சம் வாழ கொஞ்சம் குடிசை பிள்ளைகள் படிக்க கல்வி உழைப்பை உழைப்பை வெளிப்படுத்துவதற்கான சுதந்திரம் உழைப்பை கொடுப்பதற்கு ஒரு சுதந்திரம் இந்த இந்த இருக்கிற இருக்கிற கஷ்டப்படுற மீள்வதற்கு இவர்களுக்கு வாய்ப்பு அவர்களுக்கு நிலத்தை கொடுப்பதுதான் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த ஆண்டான ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பதினேழு பகுதிகளை கொண்ட ஒரு பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை கொண்டு போய் தாக்கல் செய்த பெருந்தகை ஜேம்ஸ் ஹரே என்கிற இந்த படமாக நிற்கிற மகன் அந்த மகன் போராடி இந்த வீழ்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு கிடக்கிற இந்த தமிழ் சமூக மக்கள் ஆதி குடிகள் உயர்வு பெற மேம்பட அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்த நிலம் தான் பனிரெண்டு லட்சம் ஏக்கர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த சட்டம் நிறைவேறுகிறது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரை அந்த நிலம் அவர்களுக்கு கொடுக்கப்படுது என்ன நடந்திருது எந்த நிலத்திலே என் மக்கள் கூலிகளாக இருந்து உழைத்தார்களோ அதே நில உடமையாளர்கள்ட்ட அது போயிருது அப்போது பண்ணை முதலாளி நம்ம ரொம்ப நாள் வேலை கொடுத்த முதலாளிக்கு விசுவாசமா கொடுக்கிற பத்து ஐம்பதை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க இதில் என்ன சட்டம் என்றால் அறிவார்ந்த பெருமக்கள் கவனிச்சுக்கணும் நானா ஏதோ வாய்க்கணக்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்க கூடாது இந்த நிலம் பத்து ஆண்டுகளுக்கு ஆதி தமிழ் தான் இருக்கும் அதை விற்க முடியாது பத்து ஆண்டுகள் கழித்து விற்கவோ தானம் செய்யவோ முடியும் ஆனாலும் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு தான் விற்க முடியும் வேற சமூகத்துக்கு விற்க முடியாது கூடாது சட்டப்படி குற்றம் ஆனால் இந்த நிலம் மொத்தத்தையும் எடுத்துக்கொண்டவன் ஆதி தமிழ் குடிகள் தவிர மத்த குடிகள் தான் தலை வெடிச்சிடும் பச்சை பாஸ் கல்லூரிக்கு முன்னாடி இருபத்தஞ்சு ஏக்கர் ஆட்டை போட்டிருக்கான் அரசு பல மடங்கள் பல கோபுரங்கள் பல குடியிருப்புகள் எல்லாம் முன்னாடி நிற்கிற மகனை பார்த்துக்க எங்க அண்ணன் ஏர்போர்ட் முடிச்சு சொன்னார் அவர் பேசினார் இவர் பேசினார் அவர் போவார் இவர் போவார் இவர் எங்கேயும் போக மாட்டார் வந்தார்னு வச்சுக்க அது கோபுரம் சரி கோட்டை ஆனாலும் சரி தரமட்டமாக்கி நிலத்தை எடுத்து இதில் ஏன் நான் உறுதியாக இருக்கிறேன் என்றால் நிலத்திற்காக போராடி உயிர் நீத்தம் மரவர்களின் மக்கள் நாங்கள் என் அன்பான மக்களே உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள் உங்களை பெற்ற தாயோ பத்து மாதம்தான் உங்களை வயிற்றில் சுமக்கிறார் ஆனால் உங்கள் பூமி தாய் உங்கள் நிலமோ உங்கள் வாழ்நாளின் இறுதி நொடி வரை உங்களை சுமக்கிறாள் நீங்கள் இறந்த பிறகு நீங்கள் அன்னையின் மடியில் இருந்த அடுத்த அடி எடுத்து வைத்தது அவள் மடியில் தான் இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ சாப்பலாவதும் அவள் நெஞ்சில் தான் என் அன்பு மக்களே நீங்கள் பேரன்பு கொண்டு உங்கள் தாய் மண்ணை காதலியுங்கள் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள் பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள் சான்று ஈழத்தாயகத்தில் நிலத்தை இழந்தோம் பலத்தை இழந்தோம் இனத்தை இழந்தோம் இந்த நிலை ஆதி தமிழ் குடிகளுக்கு வந்தது என்று எண்ணி நிகழாது எண்ணி இருக்காது இது உன்னிடம் இது உன் உரிமை இந்த உடலிலே எல்லா பாகங்களும் உறுதியாக இருக்கலாம் ஆனால் என் அன்பு தம்பிதங்கிலே என் உடலை சுமந்து நிற்கிற இந்த கார் உறுதியாக இல்லை என்றால் என் உடல் நோயுற்ற உடல்தான் ஆதி தமிழ் குடிகள் எழுச்சியுற்று சுதந்திரம் பெற்று விடுதலை பெற்று எழாமல் நீ விடுதலை பெற முடியாது உரிமை பெற முடியாது ஆதி தமிழ் குடிகளை மதிப்பதற்கு பதிலாக பன்னெடுங்காலமாக இந்த மக்கள் மிதித்து வைத்திருப்பது கொடுமை இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி இரண்டு இடம் பழங்குடிகளுக்கு என்று ஒதுக்கி தரவில்லை என்றால் உங்கள் மனச்சான்றி தொற்று பதில் சொல்லுங்கள் இந்த இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகள் ஒரு இடம் ஆதிப்பறையருக்கு தேவேந்திரருக்கு பழங்குடி மக்கள் ஈரலர் குறவருக்கு கொடுத்துருக்குமா என்று நீங்கள் சொல்லுங்கள் தந்திருக்க நாம் எல்லோரும் மனதோடு எல்லோருக்கும் இந்த இடம் இருக்கிறது கன்னடர்களுக்கு தெலுங்கர்களுக்கு குஜராத்திக்கு சிங்குகளுக்கு மார்பாடிகள் கூட இடம் இருக்கிறது கவுன்சிலர் ஆகிருக்கார்கள் சட்டமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள் நடந்திருக்கிறது ஆனால் என் ஆதிக்குடி பீகுலே சாலவை தொழிலை செய்கிற வண்ணான் வார்டு கவுன்சிலர் ஆகி பார்த்தது உண்டா குலத்திலே இருக்கிற மகன் சட்டதுண்டா ஆதி தாய்க்குடி குறவர் குடியில் ஒருவன் உள்ளே சென்றதை உண்டா சொல் யாருக்காவது ஒருவனுக்கு உண்டா ஏன் தமிழ் தேசிய அரசியல் என்று கேட்கிறார்களே நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் இடம் குறவருக்கு இடம் வண்ணாருக்கு இடம் குயவர் இடம் முடிந்திருத்த மருத்துவர் இடம் என்று நிறுத்தி அழகு